அனைத்து உலக நாடுகளுமே மரபுசாரா எரிசக்தி காற்றின் மூலமும் சூரிய ஒளியின் மூலமும் எப்படியாவது அதிகபட்சம் உபயோகப்படுத்த வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவிலே இன்று உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய சவாலை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது என்றால் அது நெட் ஜீரோ என்று சொல்லக்கூடிய கார்பன் இல்லாத அல்லது கார்பனை சரிசமப்படுத்தக்கூடிய அளவிலே ஒவ்வொரு தொழில் நிறுவனங்களும் இயங்க வேண்டும் என்றுதான். எதற்காக இந்த அமைப்பு என்று பார்த்தீர்களானால் அதை நோக்கித்தான் vanam இந்தியாவும் பயனடைகிறது. தொழிற்சாலை மூலமாகவோ அல்லது மின்சாரம் தயாரிப்பதிலோ எங்கு எப்படி எந்த வகையிலே அந்த கார்பன் டை ஆக்சைடு விட்டாலும் கூட அது விடுகின்ற கார்பன் டை ஆக்சைடு தனிப்பட்ட ஒரு நபரையோ தனிப்பட்ட ஒரு பகுதியோ பாதிக்காது, உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்களை பாதிக்கும். ஏனென்றால் இந்த அண்டவெளியிலே போகக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அதனால் வரக்கூடிய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். எப்படி உலகம் வெப்பமயமாதலிலே மிகப்பெரிய பனிமலைகள் எல்லாம் உருகி இன்று நீர்மட்டங்களை அதிகப்படுத்துவது மட்டுமல்லாமல் நன்றி பாடலிலே நீங்கள் சொன்னது போல சுவாசிக்கும் காற்றுக்கு நன்றி, பருகும் நீருக்கு நன்றி என்று சொல்கிறோம். அந்த இரண்டையுமே மாசுபடுத்தக்கூடிய அளவிலே இன்று தொழிற்சாலைகளும் நாம் விடுகின்றன கார்பன் டை ஆக்சைடு. இதற்கு ஒரே மாற்று அந்த கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சக்கூடியதை நாம் வளர்க்க வேண்டும். அதுதான் மரம்.
வரவு செலவுகளின் நாணயமாகவும் அரசியல் உத்திகளை பாரபட்சம் பார்ப்பதையும் தற்பெருமை கொள்வதையும் தவிர்ப்பேன். என்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள நினையாமலும் தன்முனைப்பற்றும் அர்ப்பணிப்புணர்வோடு சக அறப்பணியாளர்கள் குழு உணர்வுடன் பணியாற்றுவேன்.
வள்ளுவர் ஒரு திருக்குறளை சுட்டி காட்டுகிறார். இன்வெஸ்ட்மெண்ட்டை யாரெல்லாம் செல்வம் ஈட்டுறீங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி பிரித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு சிந்தனையை சொல்லியிருக்காரு. பிணியின்மை, செல்வம், விளைவு, இன்பம், ஏமம், அணி என்ப நாட்டிற்கு ஐந்து. முதலில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்முடைய ஒரு நாடாக இருந்துச்சுன்னா நோய் வராமல் தடுப்பதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு நிறுவனமாக இருந்தால் அறியாமை போக்குவதற்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஒரு குடும்பமாக இருந்தால் கல்விக்கு முதல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ரெண்டாவது, செல்வம் என்பது ஸ்கில் மூலமாக தான், திறன் மூலமாக தான் செல்வத்தை ஈட்ட முடியும். அடுத்ததாக எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையில் திறனை வளர்ப்பதற்காக அந்த துறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன் மூலமாக தான் பொருள் உற்பத்தி பெருக்க முடியும். பொருள் உற்பத்தியின் மூலமாக தான் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி பண்ண முடியும். அதனால தான் இன்பத்தை பெற முடியும். அடுத்ததாக தான் பாதுகாப்பு.
ஒரு தாயின் வயிற்றில் ஒரு குழந்தை வளரும்போது தொப்புள் கொடி மூலமாக அந்த குழந்தைக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறது. அந்த குழந்தை மண்ணில் விழுந்தால் இந்த பூமி தாய் மரங்கள் மூலியமாக அந்த தொப்புள் கொடி உறவை கொடுக்கிறது. இது நம்ம இந்த ஜென்ரேஷனில் இது வந்து ஓரளவுக்கு ஈஸியாக கிடைக்கிது. ஆனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம அதை காப்பாற்றணும்னா இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மாதிரி அமைப்புகள் சில சட்ட திட்டங்கள், கோட்பாடுகள், எப்படி ரோட்டரி இன்டர்நேஷ்னல் ரோட்டரியில் வந்து எவ்வளவு சட்டத்திட்டங்களை வகுத்துருக்குறாங்களோ அந்த மாதிரி வேதாந்திரி மகரிஷியினுடைய சட்டத்திட்டங்கள், அவருடைய விதைத்த சில வார்த்தைகள், இது அவர் இந்த நாட்டுக்காக அவர் கொடுத்த சொற்பொழிவுகள், இதையெல்லாம் வச்சு இங்கே எல்லா வனம் ஃபவுண்டேஷனில் ஒரு பெரிய ஒரு ஒரு அதாவது பப்ளிக் இமேஜ், யாராவது இங்கே உள்ளே வந்துட்டு போனால் ஒரு பெரிய இம்பேக்ட் ஆகும். கண்டிப்பாக அவங்க அடுத்த நாள் வந்து ஏதாவது ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றணும், இல்லைன்னா மரம் நடணும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான இந்த அமைப்பில் காலை இன்று சைமா சங்கத்துக்கும், அதுவும் என்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு விழா எடுத்த இந்த வனம் ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவதுங்க, ஒரு கோயிலுக்கு போனால் நமக்கு அதிகமாக பேசுறதுக்கு தோணாது, அனுபவிக்கிறதுக்கு தான் தோணும். இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து உண்மையிலுமே அந்த சூழல் தான் இருக்குது.
ஒரு கோயிலில் கூட இந்த மாதிரியான ஒரு அனுபவம் கிடச்சிருக்குமாங்கிறது தெரியல. இது நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் இதை அனுபவிக்கிறேன். அதுக்கு வந்து vanam இந்தியா ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
1956ஆம் ஆண்டு கல்கத்தாவிலிருந்து 100 ஆண்டுக்கு முன்னாடி வந்து திருப்பூருக்கு வந்த தொழில்ங்க இது. ஸோ 1956ஆம் ஆண்டு குலாம் காதர் அவர் வந்து இந்த சங்கத்தை நிறுவனார். அவர் ஒரு 20 ஆண்டுகள் வந்து சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார். அதுக்கடுத்தது மோகன் கந்தசாமி ஐயா வந்ததுக்கப்புறம் இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகளையே வானளாவிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்தார். அதுக்கடுத்து செயல்பாட்டுகள் கூட வந்த கரோனா சாமிநாதன் மாமாவாக இருந்தாலும் சரிங்க, வைக்கிங் மாமாவாக இருந்தாலும் சரி, அவங்களும் சிறப்பாக வழி நடத்தினாங்க. அவங்க விட்டு சென்ற பாதைகளை எடுத்து நடத்துறதுக்கு புதுசாக வந்த நாங்கள் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அதுக்கு அதை எப்படி வழி நடத்துறதுங்க அவங்களுடைய இதில் பண்ணுறதுக்கான முயற்சிகளை நாங்கள் கண்டிப்பாக செய்வோங்க. எங்களால் முடிந்த எங்களை உறுப்பினர்களை சேர்த்து எங்கள் இந்த vanam இந்தியாவுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை அல்லது செயல்களை கண்டிப்பாக நாங்கள் கூட நின்று ட்ராவல் பண்ணுவோம். இன்னும் மேபி இன்னொரு ஒரு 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 மாதமோ 2 மாதமோ கழித்து எங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் அழைச்சிட்டு வரோங்க. நாம் ஒரு கண்டிப்பாக ஒரு நிகழ்வை சிறப்பாக பண்ணுவோம். அந்த நிகழ்வுலேயே வந்து நம்ம சைமா மூலமாக இந்த சங்க vanam ஃபவுண்டேஷனுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியுங்கிறத தலைவர் மூலம் கலந்து கொண்டு கண்டிப்பாக நான் இருக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், பசுமை காலை வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. எங்களுடைய சைமா சங்கத்தின் தற்போதைய தலைவர் திரு துர்கா சண்முகம் அவர்கள் எங்களுக்கு மிகப்பெரிய நெருங்கிய நண்பர். நாங்கள் எல்லாரும் ஒரே அமைப்பில் இருக்கிறோம். இவருடைய தலைமை பொறுப்பை நல்ல விதமாக செய்வார் என்று எல்லோருக்கும் கூறி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
எப்பவுமே வந்து இந்த பொங்கலூர் ஒன்றியத்தில் வந்து காட்டூர் பகுதி வந்து ஒரு பிஏபி வாய்க்கால் வந்து பரம்பிக்குளம் ஆழியார் தண்ணி வந்து பாஞ்சிட்டு இருக்கக்கூடிய பகுதி தானுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த கரை ஓடையில் பார்த்தீங்கன்னா அந்த வேலி முள், அந்த கருவேல முள்ளுகள்லாம் முளைச்சி ரொம்ப சிதஞ்சு போய் அந்த காட்டூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த தாராபுரம் ரோடு அந்த நாட்டான் வலசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூராமே வேலி முள் முளைச்சி ரொம்ப சிதஞ்சு போய் கிடந்தது. அப்புறம் வந்து அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து அந்த கருவேல முள்களை வந்து வெட்டி அப்புறப்படுத்திட்டு அந்த பகுதிகளில் பூராமே மரம் வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த ஏரியாவில் வந்து நிலத்தடி நீர், அது உண்மைதான், நீங்கள் வந்து ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக அவங்க போடலை. அந்த பகுதியிலிருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி தான் எங்களோட தோட்டம் இருக்குது. இப்போ வந்து அந்த தோட்டத்தில் வந்து சிறப்பான நிலத்தடி நீர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக அங்கே நான் அடிக்கடி போகிற பகுதி தான் அந்த காட்டூர் பகுதி. வந்து நிறைய நேரத்தில் நான் அந்த பக்கம் போயிருக்கிறேன். சிறப்பான செயல்பாடு.
தலைவர் வந்து என்னுடைய 15 வருட கஸ்டமர், பெருமையை சொல்லிக்கிறேங்க. அவருடைய solar project, UPS battery, solar எல்லாமே நான் ஒரு 15 வருடமாக நிர்வகிச்சிட்டு இருக்கேன்.
மழை அது அடுத்த சொல்ல வந்துங்க. திருப்பூரில் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் 10 லட்சம் லிட்டர் கொள்ளளவுள்ள மழைநீர் போட்டிருக்காங்க ஃபேக்ட்ரிக்குங்க. ஆனால் அது பயங்கர சிரமம். அது கிட்டத்தட்ட பாறையோ பாறைங்க. அவர் அங்கேயே எனக்கு தெரிஞ்ச கம்பெனிக்கே போகல. அந்த தொட்டி முடி வரைக்கும் கூடயே நின்று ரொம்ப எல்லாம் கல்லெல்லாம் சிரமப்பட்டு உடச்சி சேவ் பண்ணி ஆகணும். அந்த ஃபேக்ட்ரி விட அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார். ஏன்னா கண்டிப்பாக மழை தண்ணி சேவ் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இருக்கிற அமைப்புகள் அப்படி. அது எல்லா அமைப்பில் இருந்துட்டு பேசாமல் தான் செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் எனக்கு தெரியல அப்போ. அப்புறம் தான் அவரை பற்றி, சாரை பற்றி எனக்கு தெரிஞ்சுதுங்க. ரொம்ப நன்றி சார். என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் 10 லட்சம் லிட்டர் வந்து எனக்கு உண்மையிலேயுமே அந்த ப்ராஜெக்ட் நான் NHல இருக்கும்போது இன்றைக்கி என்னுடைய சொந்த ஃபேக்ட்ரியாக எப்படி நான் கூட்டிகிட்டு போய் காமிப்பேன் அந்தளவு பர்மிஷன் கொடுத்தேன். நான் முன்னாடி போய் கேட்க கூட மாட்டேன். உரிமையாக உள்ளே போய் எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 கஸ்டமர் மேலே காமிச்சு ஒரு 30-40 பேர் போட்டிருப்பாங்க. அந்த பெருமை அவர் தான் சேரும். வனம் இந்தியாவில் 500 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்னா ஒரு 50-60 ப்ராஜெக்ட் அவருடைய ப்ராஜெக்ட் பார்த்தே பண்ணி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்டுங்க. வனம் இந்தியாவில் இது வரைக்கும் ஒரு 500க்கு மேலே 6 கோடி லிட்டர் நாங்கள் சேகரிச்சிருக்கோம். தொடர்ந்து ஒரு 2 பேர் அதுக்காக ஒர்க் பண்ணுறோம், பண்ணிகிட்ருக்கோங்க. அதுவாக இது வரைக்கும் ஒரு 6 லட்சம் பனை விதைகள் வனம் இந்தியா சார்பாக நம்ம போட்டிருக்கோம். இப்போ மழை காலம் வர்றதுனால சைமாவில் இருக்கிறவங்க எல்லாருமே தலைவருடைய ஃபேக்ட்ரி விசிட் பண்ணியிருப்பீங்களான்னு தெரில, கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு வருடம் பூரா காம்பேட்டிங்க்கு அதான் யூஸ் பண்ணிட்டுருக்கார். 90% மேக்ஸிமம் யூட்டிலைஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா 3000 TDS இருக்குது. அவர் வேஸ்ட் பண்ணால் 50% 10 லட்சம் 20 லட்சம் லிட்டர் வாட்டர் வேஸ்ட் ஆகும். ஆனால் அதை பண்ணாமல் ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. வாழ்த்துக்கள். இந்த மழைநீர் சேகரிப்பு வந்து இப்போ மழை காலம்னால கண்டிப்பாக எல்லோரும் அதை செயல்படுத்துங்க. அது சம்மந்தமாக என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு கேட்கலாம். கால தாமதமானதுனால நான் உங்களுக்கு விடைபெறு.
அனைவருக்கும் மீண்டும் பசுமை வணக்கம். இன்றைய நாள் எங்களது செயல் தலைவர் சொன்னது போல ஒரு சிறப்பான நாளாக நாங்கள் கருதுகிறோம். இந்த அமைப்பிற்கு வலு சேர்க்கும் நாளாக நாங்கள் கருதுகிறோம். இன்றைக்கி உலக வரைபடத்தில் திருப்பூர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தை சொன்னது சைமா சங்கம். ஏன்னா அந்த பனியன் மட்டும் இங்கே வரலைன்னா எல்லா கிராமங்களை போல் நம்ம கிராமம் இருந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு இந்த தொழிலை இப்படி உலகளாவிய கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு விஷன் அவங்களுக்கு கண்டிப்புள்ள அவங்களுக்குள்ள ஒரு கனவு இருந்திருக்கும். அந்த கனவையெல்லாம் நிறைவேற்றும் விதமாக வாழையடி வாழையாக 5ஆம் தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் சண்முகசுந்தரம் அவர்களுக்கு vanam அமைப்பின் சார்பிலே வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி எங்கள் இணைச் செயலாளர்கள் 2 பேர் உங்களை வந்து அழைத்திருப்பார்கள். நாங்கள் பழசை மறக்கக்கூடாது அப்படின்ட்டு உங்களுக்கு பாராட்டு விழா செய்யணும்னு தான் நாங்கள் இன்றைக்கெல்லாம் உங்களை கூப்பிட்ருக்குறாங்க. ஏன்னா செடிக்கு நீராட்டு போல் மனிதர்களுக்கு பாராட்டு வேணும், ஊக்கப்படுத்தணும். நீங்கள் செய்கிற பணிகள் மகத்தான பணி.
அதற்கு vanam அமைப்பு உறுதுணையாக இருக்குது. ஒரு கட்டடத்துக்கு அஸ்திவாரம் ரொம்ப முக்கியம். அதுபோல தான் இந்த vanam அமைப்பு. இது வெளியில் தெரியாது, இது பணம் ஈட்டும் நிறுவனம் அல்ல. ஆனால் ஒரு கட்டடத்துக்கு அஸ்திவாரம் எப்படி வெளியில் தெரியாமல் அந்த கட்டடத்தை தாங்கி நிற்கிதோ, அதுபோல் உழவையும் தொழிலையும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு நிறுவனம்தான் vanam அமைப்பு. உழவுக்கு இங்கே முக்கியத்துவம் தருகிறது, இயற்கை வேளாண்மைக்கு. அது எதுக்கு? நாம் எல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தான் தொழில் நல்லா பண்ண முடியும். அப்போது நஞ்சில்லாத உணவை நாம் உற்பத்தி செய்யணும். அதற்கு உழவு தொழில் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை இயற்கை வேளாண் உழவர்களை அழைத்து வந்து கேஷ் அவார்டு கொடுத்து அவர்களை ஊக்குவிக்கிறோம். இது தொடர்ந்து 10 ஆண்டுகளாக நடக்குது. ஏன்னா நாமெல்லாம் ஆரோக்கியமாக இருந்தால் தானே தொழில் போய் செய்ய முடியும். ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டா தொழில் எப்படி பார்க்கறது? அப்போது ஆரோக்கியம் மிக முக்கியம். தலைவர் சொன்னது போல் நம்மளோட இந்த சமுதாயம் நின்றக்கூடாது. அது வாழையடி வாழையாக அவங்க வர்ற சமுதாயமும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்காக நம்ம இங்கே நிறைய மரங்களை நட்டுட்டு வர்றோம். இப்போ நீங்கள் எல்லாம் தொழிலதிபர்கள், உங்கள்கிட்ட நீங்கள் தொழிலாளர்கள் நம்பித்தான் அந்த தொழில் இருக்குது. நாம் தனியால் என்ன பண்ண முடியும்? லேபர் கோஆப்ரேட் பண்ணலின்னா நீங்கள் என்ன வியாபாரம் பண்ண முடியும்? அப்போ அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்காக இங்கே ஒரு கம்யூனிட்டி கிச்சன் ஒன்று பண்ணியிருக்கிறோம். நீங்கள் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அதையெல்லாம் பார்க்கணும். ஒரு பியூட்டிஃபுல், ஒரு ஹைஜீனிக்கான சுகாதாரமான ஒரு உணவுக்கூடம் இங்கே தினம் ஒரு 6000 பேருக்கு திருப்பூருக்கு தான் வருது. தொழிலதிபர்களுக்கு நாங்கள் உதவியாக இருக்கிறோம். ஒரு ரீசனபிள் ரேட்டில் இங்கே கிட்ட இருக்கிற விவசாயிகிட்ட, இங்கே 120 விவசாயிகள் இருக்கிறாங்க, அவங்கக்கிட்ட வாங்கி இயற்கையில் விளைஞ்ச நஞ்சில்லாத உணவு. நஞ்சை சாப்பிட்டு நான் ஆரோக்கியமாக இருப்பேன்னா எப்படி முடியும்? அப்போது நஞ்சில்லாத உணவை இங்கே சமைச்சு அனுப்புகிறோம். தினம் 3 வேளை 365 டேஸ் இங்கே ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு.
ஒரு நிமிடம் கூட தாமதம் இல்லாமல் போயிட்டுருக்கு. இதெல்லாம் இந்த அமைப்பு பொது அமைப்பு தான் செய்ய முடியும், தனிநபர் செய்ய முடியாது. அதுபோல் இப்போ இந்த உழவுக்கும் தொழிலுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது தான் இந்த நிறுவனம். இப்போ பழனிசாமி சொன்ன இதுக்கு நான் மீண்டும் வர்றேன். எங்கள் மழைநீர் சேகரிப்பு இயக்குனர், இந்த அமைப்புக்கு நிறைய பேர் இன்றைக்கி புதுசாக வந்திருப்பீங்க. ஆனால் இந்த அமைப்பினுடைய செயல்பாட்டை தலைவர் சண்முகசுந்தரம் அவர்கள் 10 லட்சம் லிட்டர் போட்டு அமைச்சது எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். அது எங்கள் கொள்கையில் அது ஒன்று. நல்ல தூய்மையான தண்ணி வருது மேலேருந்து, அதை டிச்சில் விட்டுறோம். அதுக்கு நாங்கள் வான் அமுதம்னு பேர் வச்சுருக்கிறோம். அதையே டிச்சில் விட்டுட்டு ஆர்ஓ பண்ணி அதையே யூவி பண்ணி என்னென்னமோ பண்ணுறோம். அதையெல்லாம் வேண்டான்னு ரொம்ப எளிமையாக மழைநீர் சேகரிப்பு இங்கே ஒரு கொள்கையில் ஒன்று, இயற்கை வேளாண்மை ஒன்று, கழிவுகளை வளமாக்குதல் ஒன்று, வாய்ப்புள்ள இடங்களை மரங்கள் நடுவது, இப்படி ஆன பணிகளுக்கான வேலைகளை அதுக்குரிய டீமு எல்லாம் ப்ரொஃபஷனல் டீம் பக்காவாக எல்லாம் நடக்கும். எல்லாம் உங்கள் சப்போர்ட்டில் தான், உங்களை போன்றவர்களுடைய ஆதரவில் தான் நடக்குது. அப்போ நீங்களும் இதில் இணைஞ்சிக்க வேண்டியதான், இணையாதவங்க இணைஞ்சிக்க வேண்டியதுதான். இது ஒரு வழிபாடாக, இறை வழிபாடாக நாங்கள் இந்த பணியை செஞ்சுட்டு வர்றோம். ஏன்னா மனிதர்களுக்கு செய்யும் சேவை, உழவர்களுக்கு செய்யும் சேவை தான் இறைவனுக்கு செய்யும் சேவை. அதைத்தான் ரோட்டரி சங்கம் சொல்லுது, லயன்ஸ் கிளப் சொல்லுது. இப்படி எல்லா சேவை நிறுவனங்களும் மனித குலத்திற்கும் உயிர்களுக்கும் சேவை பண்ணுறது தான் சொல்லிட்டு வருது. அந்த பணியை தான் நம்ம இங்கே அடிப்படையான விஷயங்களை நாங்கள் பண்ணிட்டு வர்றோம். அதில் நீங்கள் வாய்ப்புள்ளவர்கள் இதில் இணைந்து பணியாற்ற வேண்டும். உங்களுடைய கனவுகளை நனவாக்குவதற்கு இது ஒரு களமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த அமைப்பை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். This is my organisation, belongs to me என்கின்ற ஒரு உணர்வை நீங்கள் கொண்டு செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஒரு நன்றியையும் நான் சொல்ல வேண்டும் இந்த சைமா சங்கத்திற்கு. எப்பொழுது பேரிடர் வந்தாலும் சைமா சங்கம் முதல்ல போய் உதவி செய்யும்.
சென்னையில் அண்ணா ரொம்ப அதில் பாதிக்கப்பட்டாங்க, தொழிலெல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டது. அந்த நேரத்துலையும் கூட சைமாவிலேருந்து ஒரு 40 லட்சம் ரூபாய்க்கு அண்ணா கம்பெனிக்கு எங்கள் அவர் மூலமாக எல்லாம் பண்ணாங்க. இப்படி ஒரு துயர் வரும் பொழுது, ஒரு சோதனை வரும் பொழுது, இப்படி தொழிலுக்கு மட்டுமல்ல மக்களுடைய துயரத்திலும் நாங்கள் பங்கெடுத்துக்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கம் இந்த சைமா சங்கம். ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை, தந்தை, ஆசானை வணங்கிக் கொள்வோம். 520வது வான்மழை வேண்டிய பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து உரையாற்றி அமர்ந்திருக்கும் தென்னிந்திய பனியன் உற்பத்தியாளர்கள் சங்கத்தினுடைய 5வது தலைவர் திரு சண்முகசுந்தரம் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளினுடைய செயல்பாடுகள் மேன்மேலும் வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய தொழில் சிறந்தோங்கி வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்வோம். நமக்கெல்லாம் வரவேற்புரை நல்கி அறிமுக உரையும் ஆற்றி அமர்ந்திருக்கும் இந்த அமைப்பின் செயல் தலைவர் மதிப்பிற்குரிய பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், இந்த அமைப்பின் பொருளாளர் திரு விஸ்வநாதன் அவர்களையும், இணைச் செயலாளர்கள் திரு நடராஜ் ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், அவருடைய சம்பந்தியும் இந்த அமைப்பின் அறம் காவலருமான VKN Natarajan அவர்களையும், அவரோடு வருகை புரிந்திருக்கும் இந்த அமைப்பின் அறங்காவலர் இளங்கோ அவர்களையும், சுழற்சங்கத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் அனைத்து நிர்வாகிகளையும், அதுவும் ரோட்டரி ரெயின்போ, வெஸ்ட் ரோட்டரி என்ற இரண்டு அமைப்புகளிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அனைத்து சுழற்சங்க உறுப்பினர்களுக்கும் எங்களை எல்லாம் இயற்கை வேளாண்மையில் ஊக்கப்படுத்தி வரும் இந்த அமைப்பினுடைய நம்மாழ்வார் அரசு விருது பெற்ற கேத்தனூர் பழனிசாமி அவர்களையும், நன்னெறி வாசித்த தங்கலட்சுமி நடராஜன் அவர்களையும், இந்த திருக்கூட்டத்திற்கு மூல காரணமாக இருந்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த சிந்து பரமசிவம் அவர்களையும், ஊடகத்துறை இயக்குனர் திரு பழனிசாமி அவர்களையும், இயற்கை விஞ்ஞானி வேளாண் விஞ்ஞானி திரு பழனிசாமி சேடபாளையம் அவர்களையும், பண்பு பயிற்சியை கடந்த வாரம் வெற்றிகரமாக நடத்தி அமர்ந்திருக்கும் மகேஸ்வரன் Doctor ஸ்ரீ அவர்களையும், vanam ஊழியர்களையும், vanam காவலர்களையும் மற்றும் அறம் காவலர்களையும் எல்லாம் வல்ல இறையருள் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமைய வேண்டியும், இந்த கூட்டத்திற்கு நமக்கு அன்னம்பாளிப்பு வழங்கிய ஆண்டவர் ராமசாமி அவர்களையும் வாழ்த்தி, இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும், அவர்களுடைய குடும்பத்தாருக்கும், அவர்கள் தொழிலிலே பணிபுரியும் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற்று மேலோங்கி வாழ எல்லாம் வல்ல இறையருள் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.